வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது கோலிஃப்ளவரில் எப்படி சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: கோலிஃப்ளவர், சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கடலமா, எண்ணெய், கோர்ன்ஃப்ளவர், அரிசிமா, உப்பு. முதல்ல நாங்கள் கோலிஃப்ளவரை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ள வந்து நான் நல்லா சுடு தண்ணி ஊத்தி கொள்ள போறேன் பாருங்க. சுடுதண்ணி என்னத்துக்காக ஊத்தி கொள்றேன்னா, இதுக்கு இருக்கிற பூச்சிகள் அதுகள் எல்லாம் சாகிறதுக்காக. அதோட வந்து நாங்கள் ஒரு ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு போட்டு கொள்ளுவோம். ஏனெண்டா உப்பும் போட்டு விட்டா அந்த இதுக்கு இருக்கிற பூச்சிகள் எல்லாம் செத்திரும். அதோட இந்த கோலிஃப்ளவரும் கொஞ்சம் எங்களுக்கு அவிஞ்சிரும். நல்லா சுடுதண்ணியும் விட்டு உப்பும் விட்டு நாங்கள் இதால மூடி ஒரு சைட்ல எடுத்து வச்சு கொள்ளுவோம். ஒரு பாருங்கோ, ஒரு மேசக்கரண்டி, ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அப்படி சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கிறேன். இதுல வந்து மிளகாய் தூள், மிளகாய் தூள் வந்து நான் பாருங்க பெர தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டிருக்கிறேன். மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் அதே போல பெர தட்டி ஒரு தேக்கரண்டி. சீரகத்தூள், சீரகத்தூளும் பெர தட்டி ஒரு கரண்டி. உப்பு, உப்பு தேவையான அளவு நான் பாருங்க கா தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்றேன். அரிசிமா, அரிசிமா வந்து பாருங்க ஒன்று ரெண்டு மூன்று மேசக்கரண்டி அப்படி போட்டிருக்கிறேன். கடலம்மா, கடலம்மா வந்து பாத்தீங்களாண்டா ஒன்று ரெண்டு, அதுவும் நான் மூன்று மேசக்கரண்டி அப்படி கடலம்மா எடுத்திருக்கிறேன். ஒரு கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த சோழன்மா வந்து நான் பெற தட்டி பாருங்க ஒரு தேக்கரண்டி தான் எடுத்திருக்கிறேன். இப்ப எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன்.
இனி தண்ணி சேர்த்து நாங்கள் இதை குழைச்சி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாம் எல்லாம் கலந்துட்டோம். இதில் வந்து அரிசி மா கடலை மா எல்லாம் நான் ஏற்கனவே அரிச்சு வச்சிருந்தபடியா நான் அரிச்சு எடுக்கல. நீங்கள் அரிக்காம இருந்தால் நீங்கள் அதை அரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இது கரைச்சி கொள்ளுவேன். நீங்கள் இப்படி நல்லா இப்படி மசிச்சிங்களா கட்டி எல்லாம் இல்லாம நல்ல வடிவா கரைப்பட்டுரும். பாருங்க, இப்போ நாங்கள் இன்னொரு கொஞ்சம் தண்ணி பதமா கரைச்சி கொள்ளுவோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம்னா உங்களுக்கு ஓகேயா இருக்கும். எங்களுக்கு இப்படி பதம் ஓகேயா இருக்கும். பாருங்க, உங்களுக்கு ஆக தண்ணியாண்டும் இல்லை, ஆக கட்டியாகவும் இல்லை. நாங்கள் கரைச்சி எடுத்துருக்கிறோம். இந்த டைம்ல நீங்கள் உப்பு காணுமான்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க. அளவா இருக்குது. அப்படி உங்களுக்கு உப்பு உரைப்புகள் காணாம இருந்தா நீங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் கலந்து கொள்ளலாம். எங்களுக்கு வந்து எல்லாம் அளவா இருக்கிறபடியா நாங்கள் திரும்ப போட இல்லை. கோழி இருக்குதானே, இது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அப்படி நாங்கள் வச்சிருக்கணும். வச்சுட்டு இப்ப இந்த இதுல இருந்து நாங்கள் தண்ணியில இருந்து இதை வெளியே எடுத்துக்கொள்ளுவோம். இல்ல கொதி தண்ணின்றபடியா எங்களுக்கு சுடுகுது. எல்லாம் வடிச்சு எடுத்துட்டோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இந்த சுடு தண்ணியில கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு. இப்ப இதை வந்து நாங்கள் இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளணும். பாருங்க, இந்த மா கரைசல் வந்து எங்களுக்கு இப்படி ஒட்டி பிடிச்சிருக்கணும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, இவ்வளவு திக்கா கரைச்சபடியா அதெல்லாம் ஒட்டி இருக்காண்டு. இப்ப நாங்கள் முழுதையும் இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
பாருங்க, நல்ல வடிவா கலந்துட்டோம். கலந்து இப்படியே நாங்கள் மூடி இப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி வச்சு கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு இந்த மிளகாய் தூள் மாக்கரைசல் எல்லாம் எங்களுக்கு இந்த கோலிஃபிளவரோட நல்லா ஊறிக்கொள்ளும். அதுக்கு பிறகு என்ன செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்த்துக் கொள்ளுவோம். எங்களுக்கு எல்லாம் ஊறி நல்லா கலந்து போய் இருக்குது பாருங்கோ பாருங்கோ. இனி நாங்கள் இதை எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். ஒன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். சட்டி ஹீட் ஆயிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்றேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய் தான் விட்டு கொள்றேன். இப்ப எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா சூடாகிட்டது. இப்ப நான் இந்த மாக்கரைசல்ல ஊற விட்டுருந்த காலிஃபிளவர் இருக்கு தானே, அதை எடுத்து நான் இப்ப இந்த எண்ணெய்க்கு போட்டு பொரிச்சு கொள்ள போறேன். இப்ப நாங்கள் பிரட்டி விட்டு விடுவோம். பாருங்க, இப்படி பொறி பட்டு கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இந்த கலர் மாறி இதுல சத்தம் கேட்கும் பாருங்க. இப்படி விரைக்க நாங்கள் இப்ப இதை எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் இப்படி வரையக்குள்ள கொஞ்சம் உடைச்சி விடணும், இல்லைன்னா எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டி போயிடும். மறுபடியும் இப்போ நாங்கள் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வரைக்கே எடுத்து விட்டோம்னா தனித்தனியாக வந்துடும். இவ்வளோ பார்க்கவே தெரியும் பாருங்க. இன்னொரு கொஞ்ச நேரம் பொரிய விட்டா காணும் எங்களுக்கு. பாருங்க, இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் இறக்கி கொள்வோம். உங்களுக்கு பாருங்க கலகலன்று சத்தம் கேட்கும். இப்படி வரைக்க நாங்கள் எண்ணெயை வடிச்சு இறக்கி கொள்ளுவோம். இப்போ மச்சம் சாப்பிட சாப்பிடாதவர்கள், இப்போ கோழி இறைச்சி அப்படி எல்லாம் சாப்பிடாதவர்கள் இப்படி காலிஃப்ளவர்ல செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, நல்லா சத்தமா இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க பாருங்க, இருக்குது, நல்லா முருக பொரிஞ்சிருக்குது. உங்களுக்கு அரிசிமா கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சேரேக்க நல்லா மொறு மொறுப்பா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.